அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 3ஆம் தேதி, அதாவது 17/6/2025 ஆண்டு ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால இந்த நாள் நமக்கு எப்படி இருக்கும் தெளிவா தெரிஞ்சுப்போம். இதோட இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி விரதம் இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது எப்பவுமே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஏன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாள். அதோட செவ்வாய் கிரகத்துக்கு அதிதேவதை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா முருகப்பெருமான். ஸோ நலபலம் வேணும், வீடு வாசல் கட்டணும், சொத்து சேரணும், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், செல்வ செழிப்பு மேலோங்கணும், தொட்டதெல்லாம் வெற்றி பெறணும்னாக்கா முருகனுடைய அருள் பரிபூர்ணம் வேணுங்க. ஸோ இன்னைக்கு சிம்ம ராசி மறக்காம அந்த வெற்றிவேலு முருகனை தான் வழிபாடு செய்யணும். வீட்லயே எப்பவும் நீங்க தெய்வங்களை வழிபாடு செய்யறது எப்படியோ அப்படியே செய்யுங்க. இதோட உங்களால முடியும்னா அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. இல்ல முருகப்பெருமான் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயில்கள் இருந்தா அங்க போயிட்டு வாங்க. ஏதாவது சன்னதியில் இருக்காங்க இல்லையா, அப்படி போக முடியாத பட்சத்துல வீட்லயே வழிபாடு செய்யலாம். வீட்லயே எனக்கு டைம் இல்லாமான்னு சொல்றவங்க எங்க இருக்கீங்களோ இந்த வீடியோ பத்தி எப்போ உங்க கண்ணுக்கு படுதோ ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, முடிஞ்சு போச்சு. ஓம் சரவண பவ, இந்த மந்திரத்தை ஒரு 7 முறை சொல்லுங்க. இதோட முருகப்பெருமானை நீங்க வீட்டுல இருந்து வழிபாடு செய்யறீனாக்க 6 மண் அகல் விளக்குல தீபம் ஏத்துங்க. நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏத்துறது சிறப்பான விஷயம். என்ன வேணுமோ வேண்டுங்க. வேலோடையும் மயிலோடையும் கட்டாயம் உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்க அந்த கந்த கடவுள் கருணை காட்டுவார். வாழ்த்துக்களுங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்மராசி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்கு. பொருள் சேர்க்கை இருக்கு, சொத்து சேர்க்கை இருக்கு. அதே போல வாழ்க்கை துணை உங்களுடைய தேவைகளை அறிந்து பண உதவி செய்வாங்க. சிலருக்கு உறவினர் வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உற்சாகமா பணிகளில் ஈடுபட போறீங்க. ஆண்கள், பெண்கள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ யாராக இருந்தாலும் ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னா, இல்லம்மா நான் கூலி வேலை செய்யறேன், ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்குறேன், தாராளமா இந்த நாள் வேலை விஷயமா, பண விஷயமா, உங்களுடைய செயல்பாடுகள் விஷயமா எந்த ஒரு குறையும் இருக்காது. சந்தோஷமான நாள் தான். அது தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுது. இன்னும் ஒரு படி மேல சொன்னா நீங்க இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே சுபமா நடக்கும். இதோட இந்த பதவிகள் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டு கிடைக்கும். அதிகாரிங்கிட்ட பாராட்டு கிடைக்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம். ஏன்னா நம்ம என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு குத்தங்குறை சொல்லிக்கிட்டு இதெல்லாம் வந்து அப்படி பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம கிட்ட வேலை வாங்கிட்டு முழுக்க முழுக்க அவங்க வந்துட்டு நல்லா பாராட்டுகளை பரிசுகளை வாங்கிட்டு போய் ஜாலியா இருப்பாங்க. நம்ம வந்து எதுவும் கேள்வி கேட்க முடியாது. ஆனா ஒட்டுமொத்த வேலையும் நம்ம தலை கட்டியிருப்பாங்க. ஸோ அவங்களே இன்னைக்கு உங்களை பாராட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல விற்பனை செய்யறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்க, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, விற்பனையும் லாபமும் நீங்க எதிர்பார்த்தபடி இருக்கும். ஒரு குறையும் இருக்காது. வியாபாரம் இன்னைக்கு வளர்ச்சி தான் பெறும். தடைகளை கண்டு தளர மாட்டீங்க. அரசு அதிகாரிகளுடைய உதவினால சில காரியங்களை முடிச்சு காட்டுவீங்க.
தாயார்கிட்ட வீண் விவாதம் வந்து போகும். கோபத்தால இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். புதுசா வேலை அமையும். வேலை தேடுறவங்களுக்கும் சரி, இல்லை ஆல்ரெடி வேலை இருக்கீங்க, பிடிக்காத வேலை, சரி போதுமான வருமானம் இல்லை நினைக்கிறவங்களுக்கு முயற்சி பண்ணுங்க, புதிய வேலை அமையும். இதோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இதோட இந்த நாள்ல உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. மேலும் இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசிக்கு வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நஷ்டமும் இருக்காது. பங்கு சந்தையில லாபம் தான் கிடைக்கும். நினைச்ச காரியம் நிறைவேறும். நண்பருடைய வீட்டு விசேஷங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அதே போல உங்களுடைய பிள்ளைகள் அவருடைய புத்திசாலித்தனத்தை டீச்சர்ஸ் வந்து பாராட்டுவாங்க. அது உங்களுக்கு பெருமை சேர்க்கும். அடுத்த காதல் விவகாரங்கள் கை கூடி வரும். அதே போல வேலைக்காக இன்டர்வியூ போறீங்க அப்படின்னாக்கா வெற்றி கிடைக்கும். இதோட 10 பேர் அடக்கி ஆளக்கூடிய உயர் பதவி கிடைக்கும். அரசாங்க வகையில ஆதரவு கிடைக்கும். கல்வியில தேர்ச்சி ஏற்படுதுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுது. சிலருக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு உருவாகும். கோயில் குளம் இது போன்ற திருப்பணிகள்ல உங்களுடைய புகழ் ஓங்க போகுது. உல்லாச பயணங்கள் மூலம் சந்தோஷம் நிலவ போகுது. அனைத்து விஷயங்களுமே கொஞ்சம் எச்சரிக்காம செயல்பட்டுக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே கை கொடுக்கும். உயர் அதிகாரிங்கிட்ட பணிவா நடந்துக்கோங்க, உயர் உண்டு. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. எல்லாருக்கிட்டுமே சுமூகமாக பழகி அமைதியா நடந்துக்கிட்டாக்கா இன்னைக்கு வந்து எதிர்ப்புகள் முழுவதுமா மறையும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் ஒரு சிலர் வந்து உங்களுக்கு ஏளனமா தான் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து கண்டுக்கவே கூடாது. மற்றபடி நீங்க செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு திருப்தி கொடுக்கும். புத்தி சாதுரியம், வாக்கு வன்மையால இன்னைக்கு உயர்வை அடைய போறீங்க. இனிமையான இனிய பயணங்கள் போயிட்டு வரீங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசா கத்துக்கூடிய ஆர்வம் பிறக்கும். அனைத்து விதத்திலுமே நலன்கள் உண்டு. எதிர்பார்த்த வரவு உண்டு. உங்களுக்கு தேவையான உதவிகளும் தன்னால வந்து சேரும். சொந்த வீடு கட்டக்கூடிய எண்ணங்கள் பலித்தமாகும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் தனவரவு தாராளமாக கிடைக்க போகுது. ஒட்டுமொத்தமா சொன்னாக்கா இன்னைக்கு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி கூடக்கூடிய நாள். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் அதுலதான் இருக்கு. அதே போல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேல் அதிகாரிங்க உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை கொடுப்பாங்க. இன்னும் சிறப்பா சொன்னாக்க இன்னைக்கு சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் முன்ன சொன்ன மாதிரிதான் என்ன வேலை வேணா செய்யுங்க. இல்ல வேலையே போகாம கூட இருங்க, வீட்டுல கூட இருங்க, வியாபாரம் பாருங்க. எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். உங்களுடைய சிந்தனையில ஒரு தெளிவு இருக்கும். இன்னும் சிறப்பா சொல்றேன் நான் கேட்டுக்கோங்க. இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்களை உங்களை பார்த்தாவே மத்தவங்க வந்து ஒரு மாதிரி மதிப்பு கொடுப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க, பயந்து நிற்பாங்க. எதிரிகள்லாம் உங்களை பத்தி பேசவே பயப்படுவாங்க. அதே போல போட்டிகள் எல்லாத்தையுமே சாமர்த்தியமா சமாளிச்சிருவீங்க. எல்லா விதத்திலுமே இன்னைக்கு மேன்மை உண்டு. அது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். எதிர்ப்புகள் விழக்கூடிய நாள். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள். ஒரு குறையும் சொல்ல முடியாது. வீட்லயா இருக்கட்டும், வெளியிடங்களையா இருக்கட்டும், சொந்த பந்தங்கள்கிட்டயா இருக்கட்டும், நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். பொன் பொருள் சேரும். ஆடை ஆபரணங்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க.
அதே போல கணவர் வகையிலுமே ஆதரவு இருக்கு. அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, பணியிடச் சூழல் ரொம்ப சாதகமா இருக்கு. நீண்ட நாட்களாக இது நடந்தா நல்லா இருக்கும்னு நினைச்ச விஷயம் வேலை இடத்துல கண்டிப்பா கைகூடி வரும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க. தொழில் நல்ல வளர்ச்சி பெறும், லாபத்திற்கு குறைவு இருக்காது. உங்களை ஒழிக்கணும்னு நினைச்சவங்க கூட ஒளிஞ்சு போவாங்க. சரிங்களா? இதோட அரசியல் துறையில இருக்கிறவங்க, உங்களை மாதிரி ஒரு மக்கள் பேராதரவு கொண்டவங்க யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடு மேலிடத்துல உயர்வா பேசப்படும். அதே போல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பண தேவைகள் குறிப்பா பூர்த்தியாகுது. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்க சாதிச்சு காட்ட போறீங்க, அதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். அடுத்த மாணவர்கள் படிப்புல ஆர்வம் கூடும். பெற்றோர் மத்தியிலும் சரி, ஆசிரியர் மத்தியிலும் சரி நல்ல மதிப்பு பெற போறீங்க. சக மாணவர்கள் மத்தியில கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா போட்டி பொறாமைகள் அங்க வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல சிம்ம ராசிக்காரங்களை எந்த வயதுல இருந்தாலும் சரி, நீங்க யாராக இருந்தாலும் சரி, என்ன துறைகள்ல நீங்க வேலை பார்த்தாலும் சரி, இன்னைக்கு உங்களுடைய வேலையில நீங்க கண்ணும் கருத்துமா இருந்தவங்க யாரையும் நம்பிடாதீங்க, குறிப்பா பண விஷயத்துல. சரிங்களா? இதை தாண்டி இந்த நாள் உங்களுக்கு ஒரு குறையும் வைக்கல. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள், நினைச்சதை சாதிக்கக்கூடிய நாள். உறவுகிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்த்து வைக்க போறீங்க. இழுபறியாக இருந்த விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமா முடிச்சு காட்டுவீங்க. இதோட நண்பர்களால அனுகூலம் உண்டு. அடுத்ததா பூர நட்சத்திரம். வாழ்க்கை துணைய தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செலவு செய்து அவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. தடைப்பட்ட வேலை நடக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகமாகும். இதோட கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உடைய செயல்பாடுகள்ல இருந்த தடைகள் விலகுது. குறிப்பா சொன்னா இன்னைக்கு எதை செய்தாலும் சரி ஒரு ஆர்வத்தோட செஞ்சு முடிப்பீங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். மகிழ்ச்சியான நாளுங்க. உடல்நிலை சீரா இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாகுது. உங்களுடைய முயற்சிகள்ல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமா முடியும். இதோட தந்தை வழி உறவுகளால கொஞ்சம் செலவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமா அதனால் 100க்கு 99.9% சாதகமாக தான் இருக்கு. ஸோ அந்த மிச்ச நட்சம் அந்த மைனஸ்ல இருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்கு தொட்ட காரியங்கள் துளங்க, வெற்றிகள் தொடர அந்த வெற்றிவேல் முருகனுடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு இன்னைக்கு பலன் கொடுக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சாதகமாக அமைய தெய்வங்கள் துணை வரட்டும். இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் வராமலே போகட்டும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்கு, கருணை மூர்த்தி இருக்கு, கவலையில்லாத வாழ்க்கை இன்னைக்கு சிம்மத்திற்கு சாத்தியம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.